Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at VCare.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியால் எந்த ஆபத்தும் இல்லை என்பதை தயவு செய்து மனதில் கொள்க. பிஸியா இருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்க. பெரிய லைஃப்ல நடக்க போற ட்ராப்பே இனிமே தான் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, சனிலாம் ஒரு விஷயமே கிடையாது. சனிக்கு நான் எப்பயுமே சொல்றேன் பாருங்க, நேர்மையா சண்டை போட்டு தான் பழக்கம். ஆனா உண்மையான பிரச்சனை ராகு. ராசியில் வருகின்ற ராகு. ராகு என்பவன் போகாதிபதி. உலகத்தில் சிற்றின்பங்களின் தலைவன் யாரு? ராகு. இந்த சிற்றின்பங்களின் தலைவன் உடலில் அமர்ந்தால் இங்கதான் வாங்க ஒரு ட்விஸ்ட் என்ன, அது சுக்கிரனுடைய வீடு, அது உங்களுக்கு பாதகாதிபதி வீடு. அந்த பாதகாதிபதி வீட்டுல இவங்க சேர்றது ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்கும். இது எதுலையுமே பெண்கள் இன்வால்வ் ஆகாம நீங்க பாத்துக்கணும். ராசியில் இருக்கின்ற ராகு உங்களை அழிக்க வருகிறார், ஜாக்கிரதையாக இருங்கள். ஐந்தாம் இடத்து குரு வாரி வாரி வழங்க போகிறார். இரண்டாம் இடத்து சனி வாரி வாரி வழங்க போகிறார், இன்பங்களை எல்லாம் தரப்போகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? வாழ்க்கையிலே இதுவரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் போதுண்டாயப்பா, இதற்கு மேலேயாவது நான் நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு கும்பராசிக்காரர் கிட்டத்தட்ட வந்துட்டீங்க. ஏன்னா ஆனால் உண்மையை ஒப்புக்கொள்ளணும் நண்பர்களே. ஏனென்றால் சனி பகவானுடைய சொந்த வீடு மகரம். ஏழரை சனி எல்லாம் ஏழரை சனி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்களை ஏழரை சனி தருவதில்லை. உங்களுக்கு ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்து பாடுபடுத்தினார். அப்புறம் ராசியிலேயே அமர்ந்து ஜென்மசனியாக இருந்து பாடுபடுத்தினார். இப்பொழுது இரண்டாம் இடத்திற்கு வந்து பாதசனியாக பாடுபடுத்துகிறார் என்று நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆனா பொதுவாகவே அப்பாவுக்கு கண்டிக்க தெரியும், தண்டிக்க தெரியாது. காரணம் என்னன்னா, அப்பா என்ன பண்ணுவார், தண்டிக்கிறது வேற, கண்டிக்கிறது வேற. கண்டிக்கிறது, கண்டிக்கிறதுனா என்ன, தப்பை எடுத்துரை, இப்படி பண்ண அடிச்சிருவேன் அப்படிங்கிறது கண்டிக்கிறது. தண்டிக்கிறது என்னன்னா, உனக்கு தண்டனை, ரெண்டு நாளைக்கு சாப்பாடு கிடையாது, பட்னி போட்டா அது பேரு தண்டனை. தண்டனைங்கிறது என்னன்னா அனுபவித்தல். கண்டிப்பு என்றால் மிரட்டுதல். அப்ப மிரட்டிட்டு தான் இருந்தாரே தவிர பெருசா ஒன்றும் பண்ணல. ஏன்னா அப்பா அவர் உங்க அப்பா, நீங்க வா பண்ண ஒரே புண்ணியம் சனி உங்களுடைய ஃபாதர். சரி, எதுக்காக இப்ப சனி புராணம்னா, எல்லாரும் சொல்ற கருத்துக்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். சனி உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல வந்தோன்னா பாத சனி வந்துருச்சு, நிறைய இடத்துக்கு அலைவீங்க. சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, லாஜிக்கலி யோசிக்கணும் எதையுமே. என்னுடைய பதிவுகளில் நான் எல்லாருக்கும் ஒரு வித்தியாசமான ஐ ஓப்பனரா இருப்பேன். அது நான் நான் பெருமை பேசல, எப்படி சொல்ல வரேன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்குங்களேன். யார் நிறைய நடப்பா சொல்லுங்க, யார் நிறைய பிஸியா இருப்பா? இப்போ நான் இங்க இப்போ பேசிட்டு இருக்கேன்னா, இது முடிச்சோன்னா எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, அது முடிச்சோன்னா எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, வரிசையா எனக்கு இன்னைக்கு நாலு நைட்டு வரைக்கும் எனக்கு வேலை இருக்கு. ரைட்டா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா நான் பிஸியா இருக்கேன்னு அர்த்தம். ரைட்டா? இதுக்கு பேரு நிறைய இடத்துக்கு அலையிறது, ஓடுறது, ஒடியாறது என்றும் பொருள் கொள்ளலாம். கடை பிசினஸா ஓடுது என்றும் பொருள் கொள்ளலாம். கரெக்டா இல்லையா? அப்ப கடை பிஸியா ஓடுற ஒருத்தர் இறைவன் கொடுத்த வரமா இல்லையா? இங்க கடை ஓடாம எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க, அதையும் இங்க அதை பார்க்கணும். நீங்க நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு ஸ்வீட்டு கடை வச்சிருக்கீங்க, அதுக்கான மார்க்கெட்டிங் அங்க போகணும், இங்க போகணும், ப்ரெஸ்ஸுக்கு போய் அந்த நோட்டீஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், அங்க ஓடணும், இங்க ஓடணும், அப்பா ஒரே அலைச்சல்னு சொல்லுவீங்களா? அப்பா கடவுள் என்ன நல்லா வச்சிருக்காரு, பயங்கர பிஸியா இருக்கேன் நானு என்று நீங்க சந்தோஷப்படுவீங்களா? டாக்டர் யாரை நடக்க சொல்லுவார் சொல்லுங்க? உடம்பு சரியாயிடுச்சு உங்களுக்கு, ஒண்ணு இல்லை ஜி, டெய்லி வாக்கிங் போங்க அப்படின்னு டாக்டர் சொல்றாருன்னா நீங்க நல்லா ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். டாக்டர் உங்களை நடக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணா என்ன சொல்லியிருப்பாரு? இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, படுத்த படுக்கையா இருங்க, ஒரு பதினஞ்சு நாள் படுத்தாப்புல இருங்க என்று சொல்லுவார். டாக்டர் நடக்க சொல்றாருன்னா நீங்க நல்லா ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ பாத சனி வந்துருச்சுன்னா என்ன அர்த்தம்? உடம்பு சரியா போச்சு நடான்னு அர்த்தம். இத்தனை நாள் உங்களை முடக்கி வச்சிருந்தார், உங்களை நடக்க வைக்க போறார் என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். எல்லாத்துக்கும் டைரக்டா ஒரு அர்த்தம், ஒரு கெட்ட அர்த்தத்தை நம்ம கற்பிச்சுக்கிறோம் மனசுக்குள்ள. சனி நடக்க வைக்கிறார்னா வேலை வாங்குறார், பெண்ட் எடுக்கிறார் என்று பொருள். சனி யாரை பெண்ட் எடுப்பார்? வேலை செய்யறவனை தான் பெண்ட் எடுப்பார். நீங்க எல்லாம் வேலை செய்றீங்க, அதனால உங்களை அப்படி பண்றாரு. வெட்டியா இருக்கிறவனை சனி டிஸ்டர்பே பண்ண மாட்டார், don't worry. அப்போ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய பா சனியால் எந்த ஆபத்தும் இல்லை என்பதை தயவு செய்து மனதில் கொள்க. பிஸியா இருக்கிறதுக்காக சந்தோஷப்படுங்க. ரெண்டாம் வீட்டில் இருப்பவர் ரெண்டு மூன்று நான்கை பார்க்கிறார். இங்கதான் இருக்கு சூப்பரான விஷயம். என்ன சூப்பரான விஷயம்? அந்த நான்காம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, மதிப்பு, கௌரவம், அடுத்த லெவல், அடுத்த நெக்ஸ்ட் லெவல். நான் வந்து ஷிஃப்ட் இன்சார்ஜா இருந்தேன், இப்போ நான் செக்ஷன் ஹெட் ஆயிட்டேன். செக்ஷன் ஹெட்டா இருந்தேன், டீம் லீடர் ஆயிட்டேன். டீம் லீடரா இருந்தேன், அதற்கு அடுத்த பதவி எல்லாருக்கும் ஹெட் ஆயிட்டேன். இந்த யூனிட்டுக்கு ஹெட் ஆயிட்டேன். அப்புறம் வைஸ் பிரசிடென்ட் ஆயிட்டேன். இப்படிதான் அடுத்தடுத்து, அதாவது ஜாப் டைட்டில் பார்க்கணும்னு அடிக்கடி நான் சொல்லுவேன், என் பதிவில் நான் அடிக்கடி சொல்லுவேன். டெப்டி மேனேஜர் மேனேஜரான கதையெல்லாம் விடுங்க, அது யார் வேணா ஆகலாம். நீங்க ஜாப் டைட்டில் படி டீம் மெம்பரா இருந்த நீங்க டீம் லீடர் ஆனீங்களா இல்லையா, அதான் கேள்வி. நான் மெம்பரா சேர்ந்தேன் சார், நான் நல்லா கேமராமேன், நான் நல்லா பண்ணுவேன், என் திறமையை பார்த்தவங்க என்ன பண்ணாங்க, நீயே டிஜிட்டல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டாங்க. இது இது பெருமை. பெருமைன்னா என்னன்னா கத்து, நான் தலைமை ஆயிட்டேன். இப்ப எனக்கு கீழே சார் குட் மார்னிங் சார் கேட்கல, குட் மார்னிங் சார் கேட்கல, சத்தமா, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும். அதெல்லாம் தான் பெருமை. கெத்துங்கிறது அதான். திறமையால் சாதித்தல் நண்பர்களே, உழைப்பாளர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு பெருமை. அப்ப நான்காம் வீட்டிலே ஏழுக்குடைய சூரியனும் அஞ்சுக்குடைய யோகாதிபதி புதனும் சேர்ந்து, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், யோகாதிபதி அதே மாதிரி ஏழு கூடிய நியூ எக்ஸ்போசர்ஸை தர்றவங்கெல்லாம் சேர்ந்து கேந்திர பலம் பெறும் பொழுது, கேந்திர பலம்னா என்ன, லாஜிக்கா பேசணும். நான்காம் வீடு ரிஷபம் உங்களுக்கு கேந்திர பலம். அங்கு சென்று அமரும் பொழுது என்ன ஏற்படும்னா மிதமிஞ்சிய ப்ரமோஷன் என்பதும் புதிய எக்ஸ்போசர்ஸ் என்பதும் அடுத்த படிநிலைக்கு செல்வது என்பதும் ஏற்படும். இங்கேதான் வாங்க ஒரு ட்விஸ்ட் என்ன, அது சுக்கிரனுடைய வீடு, அது உங்களுக்கு பாதகாதிபதி வீடு. அந்த பாதகாதிபதி வீட்டுல இவங்க சேர்றது ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்கும். இது எதுவுமே பெண்கள் இன்வால்வ் ஆகாம நீங்க பாத்துக்குங்க. உங்களுடைய புதிய கூட்டு தொழில் லேடி பாசி, பாசி பாஸ் மாதிரி பாசி, லேடி பாசியோ அல்லது பெண்கள் உங்க டீம் மெம்பரா இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் இருக்காங்க, நானும் நீங்களும் அவங்களோட ஒய்ஃபுமா பார்ட்னர்ஷிப்பா பார்த்து அந்த பிஸ்னஸ் அது வேண்டாம் சார், நீங்க இருங்க சார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம். மேபி என் ஒய்ஃபும் உங்க ஒய்ஃபும் பார்ட்னர்ஷிப்பா போட்டுக்கிட்டோம், அப்படி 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 முடிச்சு விட்டுருங்க. நீங்க அவரோட மட்டும்தான் இருக்கணும், நீங்க அவங்க ஒய்ஃபோட பார்ட்னர்ஷிப் வச்சு அப்படி பண்ண வேண்டாம். பெண்கள் உங்க பிஸ்னஸ்குள்ள வர வேண்டாம், அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி. சரியா? அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது உங்களோட ஒய்ஃபோ அவங்களோட ஒய்ஃபும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பா அப்படி தள்ளி விட்டுருங்க, அல்லது நீங்களும் அவருமா சேர்ந்து அப்படி பிஸ்னஸை மாத்திக்கிங்க. இப்படி மட்டும் வேண்டாம். சுக்கரன்னா பெண், சுக்கிரன் வந்தாலே உங்களுக்கு பிரச்சனை, சுக்கிரன் உங்களுக்கு ஜென்ம எதிரி. காரணம் என்னன்னா நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி, பாதகாதிபதி உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டுல இருக்கான். அப்ப ரெண்டாம் வீட்டுல இருக்கும்போது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இன்டென்ஷன் உருவாகும். நம்ம பிராண்ட் பண்ணலாம், நம்ம வந்து இப்படி இந்த மாதிரி வந்து ஒரு வாசல்ல வந்து பேனர் மாதிரி வைக்கலாம், கடை கடையா வைக்கலாம், பாக்குறவங்க எல்லாம் கன்வெர்ட் ஆகி வருவாங்க. இந்த கதையே வேணாம். இதுக்கு நீங்க செலவு பண்ற காசை நீங்க தங்கம் எடுத்து வச்சீங்கன்னா உருப்படியா நீங்க சேவிங்ஸ் பண்ணலாம். காரணம், ஐந்தாம் வீட்டுல குரு இருக்கார். எங்க இருக்கார்? குரு பகவான் மிதுனத்துல இருக்கார். ஐந்தாம் வீட்டு பொன் விளையிற இடம். அஞ்சுனா சொத்து, குருனா தங்கம். தங்கம் சொத்தாக மாறப்போகிறது எனும் பொழுது ஒரு லட்சம் கிடைச்சா ஓடி போய், ஒரு லட்சம்லாம் நமக்கு கிடைக்காது, அது எவ்வளவு பெரிய காசு. அப்போ பத்தாயிரம் கிடைச்சா கூட ஓடி போய், இன்னைக்கு காலைல கூட அண்ணன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், இப்படி மாதிரி எல்லாம் ஒரு கடை இருக்கு, இப்படிலாம் வந்து சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் நமக்கு தங்கம் வாங்குறதுக்கு வழி எல்லாம் இருக்கு. தங்கம் தங்கமா யோசிங்க. காரணம் என்னன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும் போதே தங்கம் வாங்கிருங்க. தங்கம் உங்களுக்கு சேருகின்ற அனுகூலம் இந்த மாதம் உங்களுக்கு வருகிறது. அப்ப என்ன ஆகும்? குரு பகவானுடைய பொன்னார் மேனியனே என்று சொல்லுகிறார்கள். யார? குருவை. பொன்னார் மேனியன், தங்கத்தின் தங்கம், தங்கமே அவர்தான். அவர் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது பிளெஸ்ஸிங்ஸை ஃபுல்லா என்ன தரார்? முறையா செய்யறார், தங்கமா செய்யறார், சொர்ண தானம் கொடுப்பாங்க. அப்போ ஐந்தாம் வீட்டு குரு சொத்தை தருகிறார், புத்திர பிராப்தியை தருகிறார். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பிஸ்னஸ்ல நான் மீடியா இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், என்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கான ஆக்டிவிட்டிஸ்க்கு நான் அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணேன், எதுவும் தேவையில்லை, அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் பண்ணால் வேஸ்ட்டு. ஏன்னா சுக்கிரன் பாதகாதிபதி உச்சம் பெற்று உடம்புல உங்களுக்கு என்ன தருகிறார்னா ஆடம்பர செலவுகளை தருவார். பிராண்டிங்காக ஒரு கல்யாணத்துக்கு போறீங்கன்னா ஒரு பெரிய காஸ்ட்லி காரை புக் பண்ணி எடுத்து போ, அந்த கான்செப்ட்லாம் மாற்றுங்க சார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சாதாரண காரில் போங்க. நீங்கள் எப்பயுமே சிம்பிளாக இருங்க. லக்ஷ்மி உங்களை தேடி வருவா. லக்ஷ்மி கிட்ட பந்தா பண்ணாதீங்க. பந்தா பண்ணீங்கன்னா இருக்கிற லக்ஷ்மி போயிடும். ஸோ சுக்கிரனும் சனியும் சேர்ந்து ரெண்டாம் இடம். அப்போ சூரியனும் புதனும் புதாதித்ய யோகம் பெற்று நான்காம் இடம். குரு ஐந்தாம் இடம். இங்க பாருங்க, இப்ப பாருங்க, சொல்லித்தரேன் பாருங்க, கத்துக்கோங்க. கும்பம், மீனம், மேஷம். மேஷம் யாரு? செவ்வா. செவ்வா உங்களுக்கு எத்தனாவது இடம்? மூணு குடையவனா? மூணு கூடிய செவ்வா. செவ்வாய் இப்ப எங்க இருக்காரு? கடகத்துல இருக்காரா? ஆறாம் இடம் உங்களுக்கு. மூன்று குடையவன் ஆறில் மறைந்தால் விபரீத ராஜயோகம். முடிஞ்சு போச்சா? எல்லாத்துலயும் ஒரு யோகம் இருந்துகிட்டே இருக்கு. நம்ம தான் அதை பார்க்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பண்றோம்? குரு சனி குரு சனினே டிராவல் பண்றோம். மற்ற கிரகங்களும் இருக்கிறது நண்பர்களே, அவர்கள் உங்களுக்கு யோகத்தை தருகிறார்கள். அதை நீங்க லிசன் பண்றது இல்லை. மூணு குடையவர் ஆறில் மறைந்து யோகத்தை தரும் பொழுது ரியல் எஸ்டேட் பிசினஸ் கை கொடுக்கும். யாருக்கு? உங்களுக்கு இந்த செவ்வாய் தரும் அதி யோகங்கள், கல்லு மண்ணு ஜல்லி, இது உங்களுக்கு பணம் வரும். பில்டிங் கட்டுறீங்க, விற்கிறீங்க, பணம் வரும். பிளாட்ஸ் கட்டுறீங்க, வாடகை வாடகை போர்ஷன் விற்கிறீங்க, பணம் வரும். வீடு, கல்லு, மண்ணு, ஜல்லி, லேண்டுங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஸோ நீங்க தொட வேண்டிய டிபார்ட்மெண்ட் எதுங்கிறத நீங்க பார்த்துட்டு பண்ணணும். உங்களுக்கு இந்த நேரத்தில் ப்ரொமோட்டர்ஸ் ஜாப் உங்களுக்கு நல்லா வரும். சார் எனக்கு என்ன சார் தெரியும், நான் என்ன பில்டரா, எனக்கு சுத்தி எடுத்து ஆணி அடிக்கவே தெரியாது, என்ன போய் கட்டடம் கட்ட சொல்றீங்க, ஓகே எனக்கு கூட தான் தெரியாது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, செவ்வாய் ரியல் எஸ்டேட் விற்கிறதுக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சா போதும், நல்லா பேச தெரிஞ்சா போதும். சார் இந்த ஃபிளாட்டு சார் இங்க கம்மியா இருக்கு சார், இந்த இடத்துல பக்கத்துல பாலம் வருது சார், சொல்லுங்க. அதை நீங்க வித்தா போதும், உங்களுக்கு இந்த ராசி கிடைக்கும். யாரு கண்டா நீங்க வாங்கி கொடுத்த நேரம் அது டெவலப் ஆகி பத்து மடங்கு இருபது மடங்கு லாபமா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், ஒன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஜெயிக்கணும், அல்லது நம்ம அறிவால் ஜெயிக்கணும். அப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மேற்கொண்டு சிறப்புகள் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு விபரீத ராஜயோகம் இருக்கிறது. அப்போ கல்லு மண்ணு ஜல்லிலாம் விற்கலாம். நீங்கள் ஒன்று அறிவை கொண்டு நீங்கள் பிழைக்க வேண்டும், ஆர் அதர்வைஸ் உங்களுடைய ஸ்கில்ஸை வச்சு நீங்க பிழைக்கணும். வாழ்க்கை உங்களை கைவிடும் போதெல்லாம் நண்பர்களே, என் அனுபவத்திலிருந்து சொல்லுகிறேன், வாழ்க்கை உங்களை கைவிடும் போதெல்லாம் நீங்கள் எதை பெரிதாக நம்ப வேண்டும் என்றால் உங்களுக்கு என்ன தெரியுங்கிற உங்க ஸ்கில் உங்களை காப்பாற்றும். எனக்கு எலக்ட்ரிஷியன் வேலை நல்லா தெரியும், போங்க எல்லார் வீட்லையும் எலக்ட்ரிஷியன் பண்ணி கொடுங்க, சம்பாதிங்க. இன்னைக்கு நாள் போனீங்க, ரெண்டு வீட்டில் எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்தீங்க, சம்பாதிங்க, முடியும் முடியும். உங்க ஸ்கில்லு மட்டும் தான் உங்களை காப்பாற்றும், வேற எதுவுமே உங்களை காப்பாற்றாது, எதுவுமே உங்களை காப்பாற்றாது. உங்க எனக்கு பிரம்ம ஞானம் தெரியும், எதுவும் காப்பாற்றாது, எதுவுமே காப்பாற்றாது. உங்களுக்கு எது இன்னைக்கு வருதோ ஸ்கில்லு, அது உங்களை காப்பாற்றும். எனக்கு நல்லா சமைக்க தெரியும், அது உங்களை காப்பாற்றும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போ உங்களோட ஸ்கில்லு, உங்களோட பேச்சு, ஐந்து கூடியவன் புதன், அந்த பேச்சை மூலதனமாக கொண்டு நீங்கள் நிலத்தை விற்க ஆரம்பித்தால் ஜெயிப்பீர்கள். Right, okay. இப்ப இதெல்லாம் விடுங்க, நான் சொல்ல வந்த பெரிய விஷயத்தை மறந்துட போறேன்.
ஏனென்றால் பெரிய லைஃப்ல நடக்க போற ட்ராப்பே இனிமே தான் நடக்க போகுது. என்ன அப்படின்னா, சனிலாம் ஒரு விஷயமே கிடையாது. சனிக்கு நான் எப்பயுமே சொல்றேன் பாருங்க, நேர்மையா சண்டை போட்டு தான் பழக்கம். சனிக்கு என்ன செய்ய தெரியும்? தொழிலை முடக்க தெரியும், தொழில பிரச்சனைகள் கொடுக்க தெரியும். அது உங்களுக்கு மெச்சூரிட்டி கார்டு, நல்லா பேச சொல்லி தருவார், தொழில எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி தருவார், அவ்வளவுதான். ஆனா உண்மையான பிரச்சனை ராகு. ராசியில் வருகின்ற ராகு. ராகு என்பவன் போகாதிபதி. உலகத்தில் சிற்றின்பங்களின் தலைவன் யாரு? ராகு. இந்த சிற்றின்பங்களின் தலைவன் உடலில் அமர்ந்தால் யாரெல்லாம் தினமும் வந்து பார்ட்டி பண்றீங்க, தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க, இன்னையோட நிறுத்திக்கோங்க. லிவர் ஹாஸ்பிட்டல் திறந்திருக்கிறது. இது வந்து பெரிய ஆபத்தை உண்டாக்கும். லிவர்லேயே ப்ராப்ளம் வரும். காரணம், ராகு உடலில் அமர்ந்தால் உங்களுக்கு உடல் புலன்களை நஷ்டப்படுத்தக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். எது எதெல்லாம் தவறோ அதெல்லாம் காலங்காத்தால பேர் சொல்ல விரும்பல, எல்லாம் நீங்களே பேர் போட்டுக்கோங்க. உலகில் எது எதெல்லாம் தவறோ அது மேலாம் இன்ட்ரெஸ்ட் போகும். சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு மனிதனை மயக்கக்கூடிய விஷயங்கள், அது எல்லாத்துலயும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போகும். இது அதுன்னு கிடையாது, எல்லாமே தப்பு தான், தப்பு தப்பு தான். என்னைக்குமே தப்பு எதா இருந்தாலும் அளவாக இருக்கும் வரை எதுவும் பிரச்சனை இல்லை. அளவை தாண்டும் பொழுது அத்தனையும் பிரச்சனை. ராகு உங்கள் உடலில் அமர்ந்த அசுர தயாநிதி உங்களை ஃபாரின் தூக்கிட்டு போய் வச்சு அழகு பார்ப்பார், சூப்பரா உங்களுக்கு பிளஸ் பண்ணுவார். நெருப்பு மாதிரி தான் இது போகம்ங்கிறது. அந்த போகம் என்றால் என்ன? நெருப்பு மாதிரி. அதை அழகா பயன்படுத்தினீங்கன்னா விளக்கெரிய வைக்கலாம். அளவுக்கு மீறி பயன்படுத்தினா தீப்பந்தமாகி நம்மையே எரித்துவிடும். அதுதான் முக்கியம். இவ்வளவுதான் சொல்ல முடியும், மீதி நீங்க புரிஞ்சுக்கோங்க. ராசியில் இருக்கின்ற ராகு உங்களை அழிக்க வருகிறார், ஜாக்கிரதையாக இருங்கள். மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். குடும்பத்தை தாண்டி வேற எதையும் யோசிக்காதீர்கள். குடும்பத்திற்குள்ளே மூன்றாவது நபர் குடும்பத்திற்குள் வர அனுமதிக்காதீர்கள். நம்ம கொடுக்கறது தான் இடம். நம்ம ஸ்ட்ரிக்டா ஒரு கேட்டை போட்டோம்னா எதுவும் நடக்க போறதில்லை. நம்ம தான் எல்லாம். இந்த வாழ்வின் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நாமே பொறுப்புதாரர்கள். அதை புரிஞ்சுக்கோங்க. ஏழாம் வீட்டிலே கேது இருக்கிறார். இல்லற வாழ்வுல பிரச்சனை வரும். திரும்பவும் சொல்றேன், ஏழுல இருக்கக்கூடிய கேதுவுக்கு கெடுத்து தான் பழக்கம். கேதுவை போல கெடுப்பானும் இல்லை, ராகுவை போல கொடுப்பானும் இல்லை. ராகுவுடைய தயவால் கும்பராசிக்காரங்க ஃபாரின் கிடைச்சா தயவு செய்து போயிடுங்க. ஃபாரின்ல எனக்கு வேலை கிடைக்குது சார், அங்க அங்க கிடைக்குது சார், இங்க தயவு செய்து போங்க. இது மனைவியை பிரிந்திருக்கின்ற நேரம். குடும்ப உறவுகளில் டீசெண்டா நீங்க ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிற நேரம். பிஸி ஆயிட்டீங்கன்னா பிஸி ஆயிடுங்க. நீங்க வீட்டுக்கு ஒரு பதினோரு மணிக்கு போங்க, பிஸியா ஒர்க் பண்ணுங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க, காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு ஷிஃப்ட்டுக்கு வாங்க, வேலையை மட்டும் பாருங்க. இது உங்களுடைய எண்ணங்களுக்கும் நல்லது, குடும்பத்திற்கும் நல்லது. ரொம்ப பிஸியா இருக்கிற ஒருத்தனுக்கு தப்பு பண்ணவே நேரம் இல்லை. தப்புன்னா என்ன, நம்ம பெரிய நடுத்தர வர்க்கம், பெரிய தப்பெல்லாம் பண்ண போறது இல்லை. பசங்களோட சேர்ந்து சினிமாவுக்கு போவோம், அது கூட வேண்டாம். எந்த ஒரு தவறு, உங்க பெயர் கெடும்னு சொல்லிட்டேன், உங்க பெயர் கெடும்.
சரியா? அதனால் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. When you become famous ஓவரா somebody will put camera. அதனால் இது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. மீன கும்பராசிக்காரர்கள் என்ன மைண்டில் வச்சுக்கணும், when you become famous ஓவரா somebody will put camera. அதனால் தேவையில்லாத விஷயங்கள், சமூக வலைதளங்கள், வாட்ஸ்அப்பில் வர வீடியோ பதிவுகள், ஆடியோ பதிவுகள், ஃபோன்கள், சாமியே சரணம். நமக்கு இது இணையதளமே வேண்டாம். கோயிலுக்கு போகிறோம், பார்க்கில் வாக்கிங் போகிறோம், குழந்தையோட விளையாடுறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். இப்படி தான் இருக்கணும் நம்ம லைஃப் ஸ்டைல். இதை மட்டும் ஒரு ஒன்றரை வருஷம் பார்த்துக்கோங்க. மற்றபடி சீரும் சிறப்புடன் இருப்பீர்கள். ஐந்தாம் இடத்து குரு வாரி வாரி வழங்க போகிறார். ரெண்டாம் இடத்து சனி வாரி வாரி வழங்க போகிறார். இன்பங்களை எல்லாம் தரப்போகிறார். இப்பவும் சொல்றேன், நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் பெண்ணைத்தான் முன்னிறுத்துகிறது பிரச்சனைன்னு. ராசியில் இருக்கிற ஒரு ராகுவும் அதையே தான் வழிமுடிகிறது என்பதால் இது வேணவே வேணாம். ஆப்போசிட் ஜெண்டர் கூட நமக்கு கான்டாக்டே வேண்டாம். ஆண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில் பழகுங்கள், பெண்களாக இருந்தால் பெண்களிடத்தில் பழகிக் கொள்வது சிறப்பு, மகிழ்ச்சி. மனைவியை தவிர மற்றொரு உலகமில்லை என்று வாழ்ந்து கொள்ளுங்கள், மேலும் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் தெரிஞ்சிடும். அன்றைய சேம் டே, அன்றைய தினத்திற்குள்ளேயே நீங்க என்னோடு பேசலாம். என்னுடைய வீடியோ காலில் என் முகம் பார்த்து வீடியோ காலில் உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். அதே மாதிரி ஐபிசி பக்தி டாட் காம் எனும் தரவுகளில் போய் செக் பண்ணிங்கனாலும் என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அங்கே புக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். தினமும் காலை எட்டு மணிக்கு ஹாலில் உட்காந்து அப்படி அழகா பெரிய ஸ்க்ரீனில் என்னோட பதிவுகளை பாருங்க. நல்ல வழிக்கு நல்லதையே கேளுங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். உலகமெங்கும் இருக்கும் ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து என்னோட பதிவுகளை பார்க்குறீங்க, ஆதரவு அளிக்கிறீர்கள், அனைத்திற்கும் நன்றி. அவ்வகையிலே முத்தாய்ப்பாக வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் தின பலன்கள், இன்றைய தினம் எப்படி இருக்க போகுது, அன்றைய இன்றைய தினம் இன்றைய தினம் எப்படி இருக்க போகுதுன்னு காலையில எட்டு மணிக்கெல்லாம் உங்கள் வீட்டு வரவேற்பறையை அலங்கரிக்க என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லலாம்னு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ராசியாக நாம் பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுக்கு பயனுள்ள வகையிலே இந்த பதிவு அமையும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை. இதையும் நீங்கள் வெற்றி பெறச் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. அந்த நம்பிக்கையோடு இருபத்தி ஆறாம் தேதி காலை எட்டு மணி முதல் தின பலன்கள் துவங்கவிருக்கிறது. Don't miss it.
Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at VCare.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Five star K Senthil மற்றும் டுவின் ஸ்டுடியோஸ் பிரசன்ட் சிபிராஜ் நடிப்பில் டென் ஹவர்ஸ் வெற்றி நடை போடுகிறது.